மகேந்திரா வா போகலாம். ஆ போகலாம்
ஆ
போகலாம்.
உட்காருங்க.
இந்த ஒரே நிமிஷம் போவோம். ஒரு நிமிஷம் இரு வரேன். இரு வேறே சினிமாவை போட்டு ஏதாவது ஒரு சாங்கை போட்டுவிட்டு போவோம். ம்
மியூட் கட் மியூட் பண்ணி தானே வச்சிருக்க?
இல்லை இல்லை வீட்டில் இல்லை.
நோட்டிஃபிகேஷன் நம்மகிட்ட ஒரு சபா வேற நிற்குதான்.
எது சபாவா?
சபா ம் பஸ் ஸ்டாண்டில் போய் அப்படியே வச்சுட்டு போயிடுவோம்.
Okay okay.
Malappuram starting friend. ஏங்க ஃப்ரெண்ட்,
ம்
விழா கோலத்தில் மூவேந்தர் மீடியா.
லைவ் போகுதா? கிளியராக இருக்கான்னு பாரு. நல்லாவா இருக்கு? போதும் போதும் போ. ஏய் போடா, அதில் என்ன காமிச்சிட்டு இருக்க? ஐம்பத்தி மூணு பேர் பார்க்குறாங்க. பார்ப்போம். அப்படியே போடு. அப்படியே பாலத்து மேலே போயிட்டு இவ்வளோ வேகமாலாம் ஓட்டக்கூடாது, மக்கள் பார்க்கணுமா வேணாமா? அவங்க போய் அதில் இன்ட்ரெஸ்டோட இருக்கா. நீ மச்சான் வேகமாக ஓட்டினா என்ன ரேஸாக ஓட்டுறோம்.
இல்லை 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 ப்ரோ, இந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை.
ஆ ஓகே பாஸ், ஓகே பாஸ். ஆ பார்க்கக்கூடிய உறவுகள் வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது புதிய மூவேந்தர் மீடியாவில் போட்டுட்ருக்கோம். இந்த டைம் செந்தமிழ் சீமான் அண்ணன் வேறு வராங்களாம். அப்புறம் தேமுதிக கட்சியிலேருந்து அவ்வளோ கேப்டன் அவர்களோட தவப்புதல்வன் வேறு வர்றாங்க. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வராங்க. அண்ணன் டிடிவி தினகரன், அரசியல் கட்சியிலேருந்து நிறையா பல்வேறு அரசியல் கட்சியிலேருந்துலாம் வராங்க. ஆ போட்டோம்.
ரொம்ப ஸ்பீடாலாம் போகக்கூடாது. ஸ்லோ ஸ்லோ மேன்ஸ். ஓகே, மெதுவாக ரொம்ப கடைபிடிக்கணும்.
நாளைக்கு அன்னதானம் நடக்குது.
என்ன இருப்பார் அவர்? சரி, அவரை அப்போ பிரியா அப்புறம் வந்து பார்ப்போம்.
ஏய் பாலாண்ணே,
இந்தா அண்ணே தான் வர்றோம்னே, நேரலை போயிட்டு இருக்கு, போயிட்டு வரோம் அடுத்த வாரம்.
ஒரு பத்து நிமிஷம் போயிட்டு வந்துடுறோம்.
ஒரு பத்தே நிமிஷம் நேரலை போட்டு விட்டுருக்கேன், நேரலை ஓடிட்டு இருக்கு.
ஆ, உன்னை கூப்பிட்டேன், நீ ஏன் திரும்பி பேசாம போன?
சரி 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 கோச்சிக்காதீங்க, இந்த ஒரு நேரலை போட்டுட்டு இருக்கு.
எங்க எங்க இங்க இல்ல, அங்க கடைசி இதுல மதுரையில
ஆ எங்கண்ணே? மதுரையிலையா? சரி விடுறேன், ஏதோ ஒரு சிந்தனை இருந்திருப்பேனே.
இல்ல. இவன் பல்சர் வந்தான்டா. டேய் தினேசன் கூப்பிட்டேன், அந்த இது இருக்கு பாத்தியா, ஹெல்மெட்லாம் போடல, பொன் பேசி கருப்பு லுங்கி கட்டிட்டு பல்சர்ல போனான்.
கவனிச்சிருக்கேன், ஹெல்மெட் மாட்டிருக்கனால கவனிச்சிருக்க மாட்டேன். அப்படியா? சரி சரி ஓகே, லைவ் போயிட்டு இருக்கேன், நான் அப்படியே போயிட்டு வரேன்.
என்ன பாக்குற?
சரி போற போயிட்டு வந்துடுறோம்.
டேய் மத்தியானம் சாப்பிட்டு வந்துடா. டேய் வாடா.
வா வந்துடுறோம். நான் வண்டியில் போனால் யாரு கூப்பிட்டாலுமே டக்குன்னு திரும்ப மாட்டேன். கவனம். ஏ கொஞ்சம் ஸ்லோவாக போப்பா, ஏப்பா பறக்கிற, ஆள் வெயிட் பண்ணுதுன்னா. பாம்பு விழுந்தான் அண்டக்குடி, அண்டக்குடியும் பாம்பு விழுந்தான் இங்கிட்டு தான் இருக்கோ. இப்போ தான் பாம்பு விழுந்தான்ல டெக்கரேஷன் பண்ண ரெடியான நிலையில இருக்கு. வா, திருவிழா கோலம்.
பைபாஸுக்கு அந்த பக்கம் அந்த குடி, பைபாஸுக்கு இந்த பக்கம் பாம்பு இருந்தா.
ஆ
ஏ தேவேந்திரன் தலைநகரம் பொன்னையாபுரம்.
ம் நம்ம அதை பற்றிலாம் பேச வேணாம்ப்பா, அது சங்கடப்படுவாங்க. ஆ அதாவது பொன்னையாபுரத்தில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து கலை நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட இருக்கு.
தமிழ்நாட்டில் அவன் வாழ்ந்து அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலையெடுக்கும் போதெல்லாம் அதற்கு காரணமான தீய சக்திகளை அடக்கி ஒடுக்கி சமூக அமைதியை நிலைநாட்ட அந்த ஆண்டவனே அவரவர்கள் வருவார் என்பது நமது பண்பான நம்பிக்கை.
போட்டும் போட்டும் போயிடட்டும். ஏன்னா சினிமா சாங் போட்டால் காப்பிரைட் விழுகும்,
அப்படி அன்றைக்கு இந்த சமூகத்தில் நடந்த அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அடக்கி ஒடுக்க அந்த ஆண்டவன் அவதாரமாக வரமாட்டாரா என்று ஊர் மக்கள் எல்லாம் கேள்வி கொண்டிருந்த போது மக்கள் வேண்டுகோள் அந்த ஆண்டவரே அவதாரமாக வருவான் என்பதை உறுதிப்படுத்துவது போல் உரித்து உணர்ந்தார் நம்ம ஐயா இம்மானுவேல் சேகரன்.
எடுத்துட்டு போவோம்.
அத்துமீறலும் வன்முறையும் எந்த வழியில் வந்தாலும் அது யார் மீது எவரால் ஏவப்பட்டாலும் அதை தட்டி கேட்க தீய தீய ஆதிக்கங்களை அடக்கி ஒடுக்க நான் இருக்கிறேன் என்று அந்த குடும்பமாருக்கே உரித்தான அறச்சீற்றத்தோடு களத்துக்கு வந்தவர் யாராக இருக்க முடியும்? அவதாரமாகத்தானே இருக்க முடியும். பண்டைய வேந்தர்களின் தலைநகரில் ஒன்றான மதுரையில் இன்றைக்கும் குடும்பங்களில் ஒருவராக அணிவிக்கும் நம்ம முருகப்பெருமானை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களில் முருகப்பெருமானின் அவதாரமாக பெரும் மன்னராக அவதரித்து அறப்போர் புரிந்து வன்முறைக்கும் அத்துமீறலுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து தீய ஆதிக்கத்திலிருந்து அனைத்து சமூக மக்களையும் காத்தருளிய நல்லாதிக்க நாயனார் ஐயா எம்பெருமாள் இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் புகழை போற்றும் விதமாக நாம் ஆண்டுதோறும் ஐயாவை நினைவு கொண்டு வருகிறோம், நன்றி செலுத்தி வருகிறோம். உலகத்தவருக்கு உணவிடும் வேளாண்குடி பெருமக்களாகிய எம்மை சூழ்ச்சியாகிய எஸ்சி பட்டியலில் வைத்திருப்பதை வன்மையாக கண்டிப்பதோடு இந்த பட்டியலிருந்து எங்களை வெளியேற்றி வேளாண்குடிக்கென்று தனி இடஒதுக்கீடு உருவாக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். எங்களின் வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் தடையாக எங்கள் வரலாற்று மேன்மைக்கும் இந்த எஸ்சி பட்டியலிலிருந்து எங்களை எங்கள் எதிரிகள் எங்கள் மீது பிரயோகித்த ஒடுக்குமுறை கருவியாகவே நாங்கள் பார்க்கிறோம். அதை நாங்கள் முற்று முழுதாக புறக்கணிக்கிறோம், வெறுக்கிறோம். உலகிற்கு ஒன்றை சொல்கிறோம், உலகமெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தேவர்களின் உயிர்நாடி ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தரும் தருமாறு எல்லா அரசியல் கட்சிகளையும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு அரசு விழா அறிவித்த தமிழக அரசுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாகு என்னண்ணே அனுப்ப மூவேந்தர் மீடியா dinesh mallar மூவேந்தர் மீடியா dinesh mallar.
இதோ நீங்கள் எதிர்பார்த்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியின் முதல் பாடலாக
ம் போட்டோம்.
என்னென்னாச்சு?
ம்
இந்த வேகம் போதும்ல.
ஆ போதும் போதும். இப்படியே ஓரத்தில் எங்கிட்டு போ, இந்த ஓரத்தில் போ, போக முடியாதோ? நம்ம எடுக்கிறத போகடு வண்டியை பார்த்துக்கலாம். ஆ ஓகே.
அண்ணே அண்ணே தினேஷ் அண்ணேங்களா?
அந்த பாலத்தில் நின்று அப்படியே ஒரு ஃப்ளோவில் எடுத்துக்குவோம். ஏன்னா அந்த பாலம்
இந்த பாலமே இதானே.
அதுக்கு அடுத்தா? ஆ அடுத்து அப்படியே ஸ்லோவாக போ, அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. வரேன், ஒரே நிமிஷம் வரேன். ஓரமாக நிப்பாட்டு. ஆ அடுத்து அந்த பாலத்தை அங்கிட்டு விடு, அந்த சைடு நிப்பாட்டு. இதானே நாங்கள் முக்கு ரோடு, இதுவா ரோடு. ஆ அஞ்சு முக்கு ரோடு. இது இல்லைடா, இதானா? இதானே நிப்பாட்டு. ஆ போடு போடு. எது பாலமோ அதை நிப்பாட்டு. இது இதாண்டா இதாண்டா நாடு தெரியாம.
லைவ் போயிட்டு இருக்கு சார். லைவ் லைவ் போயிட்டு
சார் வேறயா?
ப்ரெஸ்ஸு தான். மூவேந்தர் மீடியா. ஆ எங்கிட்டு? ஆ ஏன்
மண்டே காய விட்டுருச்சு.
சரி சரி. இப்படி போய் அந்த லைனில் போய் இப்படி வா, அப்படி போய் இப்படி வரணும். ஆ கடைசி ஐயாவோட நின்று இடத்துல போய் அப்படியே ஃபினிஷிங் பண்ணிடுறோம் சார். ஓகே பிரதர், மிக்க நன்றி. நேரலைக்கு நன்றிண்ணா போட்டிருக்காரு. கொஞ்சம் வெயிட் பண்ண, நான்கு முக்கு ரோடுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஓட்டப்பாலத்திட்ட ஓட்டப்பாலம் போகிறோம்.
ஆ அப்படி ஒரு ஓரம் நிப்பாட்டு, அப்படியே முன்னாடி நிப்பாட்டினா அப்படியே லைட்டாக கவர் பண்ணிட்டு அப்படி வாரேன். லாங்கிலேருந்து கவர் பண்ணு. ம் போ.
வரட்டும்.
ஆ
வர மாதிரி இருந்தா வா, இல்லாட்டி மூவேந்தர் மீடியால போன எடுக்கலாட்டினா திருப்பி நான் கூப்பிடுறேன். மூவேந்தர்
பார்த்து போ, ஸ்லோவாகவே போ, வேகமாக போயிடாத.
இப்போ பாரு லைவு. நான் தான் வண்டி ஓட்டிட்டு போறேன், அதுக்கு பின்னாடி உட்காந்து வீடியோ எடுத்துட்டு வரேன். ம் ஆமா, மூவேந்தர் மீடியா.
போ.
இந்த ஒரே நிமிஷம் இல்லை. மூவேந்தர் மீடியா தானே?
ஆமாம், மூவேந்தர் மீடியா டூ இரண்டு.
மூவேந்தர் மீடியா போயிட்டு கூப்பிடு, வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடு. பட்டானே பட்டானே வரேன், வந்துட்டேன்.
ஏப்பா அவ்வளோ ஸ்பீடு பைய போகுதா?
ஹைட்டு எட்டு, லென்த் வந்து பதினஞ்சு. ஆ.
வாங்கிட்டு வாங்கண்ணே, வாங்கிட்டு வாங்கண்ணே.
கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. இன்னைக்கு நைட்டு இந்த இடம் ஃபுல்லாக ஃபுல்லாயிரும். பேனரு பேனராக வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஸ்லோவாக போங்கண்ணே. இவ்வளோ வேகமாக வானே போவீங்க நீங்கள். ஆ அப்படி போங்கண்ணே. என்னங்க நீங்கள், மக்கள் பார்க்க வேணாமா?
இது திடீர் திடீர்னு போன அடிச்சு வந்தாண்டே வந்துட்டு
ஆ
சொல்லிட்டானே வந்தான்.
ம்
என்ன கேட்ட?
என்ன சொன்னார்?
அவர் ஒன்றும் சொல்லல.
ம் போ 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 பார்த்து போகாம. ஐயாவு ஐம்பதும் போதையில் தெரியாதீங்க ஐயாவு.
கடை அடைக்கிறாரு.
கிரிக்க மாதிரி ஓட்டுறாங்க அவரு வண்டி ஓட்டுறாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க தலைவா. அண்ணா ஆ போங்க தலைவா. ஆ ஆ போங்கடா. ஏன்டா சும்மா ஆர்னத்தை நம்பிக்கிட்டே இருக்கீங்க? பேனர் இருந்தால் இப்படி வைக்கணும். திருப்பி திருப்பி இப்படி வச்சிருக்கா தெரியுமா? இந்த மாதிரி வைக்கணும். இப்படி வச்சாதான் இங்கேருந்து வரும்போது நல்லா தெரிய ஆரம்பிக்கும்.
சூக்கான பேனரோட நிறையா இருக்கு. சூக்கா முறையில் வச்ச பேனர் தான். அதே மாதிரி எஸ்ஆர் பாண்டியனே அங்கிட்ட நல்லா வச்சுட்டாரு. ஜான் பாண்டியன் பேனரும் நிறையா இருக்குது. அத்தா மீனாட்சியை போட்டு அடிச்சிருக்கா அவர் பயங்கரமாக. ஒன்றையாவது உருப்படா. இந்த ஃபோட்டோ செம்மையாக இருக்குடா, பழைய ஃபோட்டோ. ஏய் அண்ணன் இருக்காரு, ராஜ்குமார் அண்ணன். ஏய்
நாலு இடத்துக்கு
முன்னாடி பார்த்து நீ ஓட்டு, நீ வேடிக்கை கேட்கக்கூடாது. வேடிக்கை கேட்குற நான் தான் பார்த்துட்டு வரணும், நீ பண்ணக்கூடாது. இந்த இதை ரொம்ப கவர்ந்துச்சு நம்மளை. சூப்பராக அடிச்சிருக்காங்க அவர். செல்லூர்காரங்க, அருமையான பேனர் இது. ம் ம் எஸ்ஐலா ஆ வச்சிட்டீங்க.
நம்மகிட்ட பொருளாதாரம்
கையோட கூட்டி வாங்க, கண்டா வர சொல்லுங்க, இம்மானுவேல கையோட கூட்டி வாருங்க, அவரை கண்டா வர சொல்லுங்க, இம்மானுவேல கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க, இம்மானுவேல கையோட கூட்டி வாருங்க, சொல்லுங்க, இம்மானுவேல கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர சொல்லுங்க, இம்மானுவேல கையோட கூட்டி வாருங்க.
எஸ்ஆர் பாண்டியனே வரதுல வச்சு விட்டாரு பேனரு,
இந்திரகுலம் கோயிலப்பா எங்க இம்மானுவேல் சாமியப்பா.
டிடி வேணும் பேனரு. நீங்க கொஞ்சமாக பைய போங்க, என்னங்க நீங்கள்? சரி போங்க. ஆ அதான் இங்கே இருக்கு பாண்டிச்சேரி பேனரு. என்னப்பா கூட்டத்தை அவ்வளோ கூட்டிட்டீங்க? இந்த கட்டோட தான் செம்மையாக கருத்து போட்டிருக்காங்க. பட்டியலேற்றத்துலேருந்து அரசுக்கு நன்றி சொல்கிறதுலேருந்து எல்லாமே. உனக்கு இங்கே பெரும் பேரு, இந்திர விழா கண்ட சமுதாயம், இன்னல் பல கண்டது என்ன நியாயம், தந்திரத்தினால் இங்கு வந்த காயம், ஒன்று எங்கும் மறந்தால் இந்திர விழா கண்ட சரவணா. நிகழ்ச்சி போகிறாங்க. வாழை மரம் ரெடி ஆகிட்டு இருக்குது. வாழை மரம் ரெடி ஆயிடுச்சு. காலைல தரமாக இருக்கும். ம்
மாநில அமைப்பாளர் தேவேந்திரர் மாணவர் பேரவை.
ம் நீங்கள் வண்டி நீ பைய கொண்டாங்க. நான் காவல் அதிகாரிகள்லேருந்து
அழியா புகழ் படைத்த மணி மகுடம் யாரடா, எதிரியை நடுங்க வைத்த பால சுந்தர ராசடா. அழியா புகழ் படைத்த மணி மகுடம் யாரடா, எதிரியை நடுங்க வைத்த பால சுந்தர ராசடா. தேனி சீமையிலே, தேனி சீமையிலே தேக்கம்பட்டி ஊரடா, செல்வந்தராய் வாழ்ந்த எங்கள் இனம் காத்த தலைவனடா. அழியா புகழ் படைத்த மணி மகுடம் யாரடா, எதிரியை நடுங்க வைத்த பால சுந்தர ராசடா.
ஆ ஐயாவோட நினைவிடம் இன்னும் அலங்கார பணியில் வந்து ஆரம்பிக்கல. இன்னும்
எமது தொழில் என்று சொல்லி எடுத்துரைத்தார் தேசமெங்கும். தேவேந்திரனை இயக்கமாக வழி நடத்தி தேவேந்திரன் எழுச்சி பெற தோள் கொடுத்து துணை நின்றார் வீரமிக்க எம் தலைவர் எங்கள் பால சுந்தரராசா.
ஐயாவோட நினைவிடம் வந்து அலங்கார பணிகளுக்காக அனைத்து மலர்களும் வந்து விட்டது. இன்னும் சரியாக ஒரு ஒன்பது மணி அளவில் ஐயாவோட அந்த அலங்கார நிகழ்வு நினைவிடத்தில் அலங்கார நிகழ்வு ஆரம்பிச்சிடும்.
தேவேந்திரன் வீரமாக வாழ்ந்திடத்தம் உயிரை தந்தார். அழியா புகழ் படைத்த மணி மகுடம் யாரடா, எதிரியை நடுங்க வைத்த பால சுந்தர ராசடா.
லைவ் ம் மீண்டும் அடுத்த நேரலை வந்து சரியாக ஒன்பது மணி அளவில் ஐயாவோட நினைவிட அலங்கார பணிகள் வந்து நடைபெற ஆரம்பிக்கும் இல்லையா? அப்போதைக்கு வந்து மீண்டும் வந்து அடுத்த நேரலை வந்து இதே சேனலில் வந்து பதிவு செய்கிறேன். நன்றி. இதுவரையும் பார்வையிட்ட அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.